நான் ஒரு இயற்கை விவசாயி. நம்மளாருடைய கூட ஒரு நாலஞ்சு வருஷம் இருந்து இருக்கும். என் பேர் மாரிமுத்து. நான் கிணத்துக்கடவு பக்கம் மெட்டுவாவிங்கிற கிராமத்தில் வந்து ஒரு பத்து வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் ஒரு இயற்கை விவசாயி. நான் நம்மளாருடைய கூட ஒரு நாலஞ்சு வருஷம் இருந்து விவசாயத்தை பற்றின நிறையா நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரசாயன விவசாயங்களை விட இயற்கை விவசாயம் பண்ணுறது தான் மண்ணுக்கும் அடுத்த வர தலைமுறைகளுக்கு வந்து ஒரு நல்ல சிறந்ததாக உணவாகவும் நல்ல மண்ணாக விட்டுட்டு போக முடியுங்கிற கருத்து நான் உள்வாங்கிட்டு ஸோ என்னுடைய நிலத்தில் நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த இயற்கை விவசாயங்கிற வந்து என்னையோடு நின்று போகாமல் மற்ற விவசாயிகளுக்கும் இதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக நிறைய விவசாயி பயிற்சிகள் ஸ்கூல் குழந்தைகளுக்கு, காலேஜில் படிக்கிறவங்களுக்கு, பொதுமக்களுக்கு, யாருக்கெல்லாம் நம்மளால் முடியுமோ அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வாக உணவு சார்ந்து, விவசாயம் சார்ந்து, மண் சார்ந்து, நம்ம நாட்டு கை காய்கறிகளுடைய பெனிஃபிட்ஸ், அதாவது நல்லது, அதாவது அதை சார்ந்து, நம்ம பாரம்பரிய அரிசி வகைகள், இதை பற்றி எல்லாமே நம்மளால் என்னென்னலாம் விழிப்புணர்வு கொடுக்க முடியும் அந்த மாதிரி விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் விவசாயிகளுக்கு வந்து நம்ம பயிற்சியாக கொடுக்குறோம். இது பயிற்சியாக கொடுத்து நிறைய பேர் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே நம்ம வந்து பயிற்சியாக கொடுத்துருக்குறோம். ஒரு ஆயிரம் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வந்து ஒரு பயிற்சி மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். இது பயிற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு விவசாயமாக இது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கி இருக்கிற நிலமையில வந்து உற்பத்தி பண்ணிவிட்டு அது சந்தைப்படுத்தல் வந்து நிறைய சிரமங்கள் வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க. ஸோ அதனால என்னென்னா அவங்களுக்கு வந்து உற்பத்தி ஆகிற செலவை விட குறைவான ரேட்டுக்கு விற்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ என்ன அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து நம்ம நேரடியாக விற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம வந்து வர்றோம். ஸோ நேரடியாக விற்கும்போது நம்ம வந்து விவசாயிக்கு என்ன செலவு வருதோ அதில் வர்ற விலைகள் நம்ம வச்சு விற்றுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு வந்து போதுமான விலை கிடைக்காதனால தான் இயற்கை விவசாயத்துக்குள்ளே வந்து வர்றதுக்கு மக்கள் வந்து தயாரில்லை. ஏன்னா நிறைய செலவாகும், ஈல்டு வந்து கம்மியாகும், அப்போ விற்க முடியாது. ஸோ நாங்கள் ரசாயனமே பண்ணிக்கிறாங்கிற மாதிரி ஒரு நமக்கு ஒரு தகவல் வந்து கிடைச்சிது. அப்போ நாம் நேரடியாக விற்கணும் அப்படின்னா எந்தெந்த ஏரியாவில் விவசாயிகள் உற்பத்தி பண்ணுறாங்களோ அந்தந்த ஏரியாவில் இருக்கிற நுகர்வோருக்கு நம்ம பொருட்கள் வந்து விற்கப்படணும். அப்போ தான் நமக்கு வந்து போதுமான விலை கிடைக்கும், நம்ம இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் செலவு வந்து குறைவாகும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்க வேண்டியது இருக்குது. இன்னொரு த திசையில் பார்த்தீங்கன்னா நல்ல உணவுக்கு வந்து நிறைய பேர் வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. ஸோ கிடைக்கிறது இல்லை. அது இந்த கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்ல உணவுகள் வந்து நம்ம பாரம்பரிய அரிசி வகைகள், காய்கறி வகைகள், பழங்கள், இது எல்லாமே நிறைய பேர் தேடுறாங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் கிடைக்குதான்னு பார்த்தோம்னா கிடைக்கிறது இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் உற்பத்தி பண்ணி வச்சுட்டு விலை இல்லாமல் விற்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தே பொருள் தேடுறவங்க இன்றைக்கி நிறைய தேடிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர்த்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்காக நம்ம உள்ளூர் சந்தைகள் வந்து நம்ம உருவாக்குறதுக்காக திட்டத்தில் நம்ம கடந்த ஒரு ஒரு வருட காலமாக இதுக்காக நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தோம்.
இதில் ஒரு ஐம்பது டு எழுபது விவசாயிகள் வந்து நம்ம பயிற்சி கொடுத்து அவங்க ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தவங்க, நம்மக்கிட்ட பயிற்சி எடுத்துட்டவங்க, எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு ஒரு பெரிய சந்தை ஒன்று pollachi யில் வர்ற ஜூன் முதல் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து பேட்டையில் ஆட்டுக்கிடாமல் நித்யானந்தம் அண்ணா தோப்பில் வந்து இது நடக்குது. இது எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வர்ற ஜூன் ரெண்டாம் தேதி மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இது தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வர்ற முதல் ஞாயிற்றுக்கிழமையில் இது நடக்கும். காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கும். இது என்னை மாதிரி இருக்கிற நிறைய இயற்கை விவசாயிகள் வந்து அவங்களை உற்பத்தி பண்ண பொருளை வந்து நேரடியாக கொண்டு வருவாங்க. நீங்கள் வேணுங்கிற பொருளை நேரடியாகவே விவசாயிகிட்ட வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க இயற்கை முறையில் விரைஞ்சது. இதை நீங்கள் வாங்கி உணவாக எடுத்துகிட்டு நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.